Sirakadikka Aasai விஜயாவுக்கு இப்படி ஒரு திறமையா? கோவில் யானைக்காக அவங்க செஞ்ச செயலுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பாராட்டுகள் குவிஞ்சிட்டு வருது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் பார்த்தீங்கன்னா விஜயா கேரக்டரில் நடிகை அனிலா ஸ்ரீ தான் நடிச்சிட்டு வராங்க. இவங்க இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட புகைப்படம் பலருடைய வாழ்த்துக்களையுமே குவிச்சிட்டு வருது. அதாவது சீரியலில் வில்லியாக நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் நிஜத்தில் இவங்க பண்ணுற செயல் பார்த்தீங்கன்னா பலரையுமே வியக்க வச்சிருக்குது. ஸோ அந்த வகையில் சினிமாவாக இருந்தாலும் சரி, சீரியலாக இருந்தாலும் சரி, அதில் வில்லனாக நடிக்கிற நடிகர் நடிகைகள் நிஜத்தில் அப்படி இருக்கிறது கிடையாது அப்படிங்கிறதுக்கு நம்ம நிறைய பேரை உதாரணமாக சொல்லலாம். அந்த வகையில் தான் நடிகர் நம்பியார் பல திரைப்படத்தில் மிரட்டுற வில்லத்தனம் செஞ்சாலுமே நிஜ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியான கேரக்டராக தான் இருந்திருக்கிறாரு. அந்த வரிசையில் பலரை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அதில் சிறகடிக்க ஆசை சீரியல் மூலியமாக பலருடைய திட்டுகளையுமே வாங்கிக்கிட்டு இருக்கிற நடிகை அனிலாவும் ஒருத்தங்க. இவங்க சீரியலில் வீட்டு வேலை எதுவுமே செய்யாமல் எல்லா வேலைகளையுமே தன்னுடைய மருமகள் மீனாவை செய்ய வச்சு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு மாமியாராக நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே போல் மீனா அண்ட் முத்துவுக்கு மட்டும் ஓரவஞ்சனையாக அவங்க மேலே எப்போதுமே கோபம் அண்ட் வெறுப்பை காமிச்சிக்கிட்டு இருக்கிற விஜயா மனோஜன் ரவிக்கு தனி பாசம் காட்டுறாங்க. ஸோ இதனாலேயே இவங்களை பலருமே திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைய எபிசோடில் கூட மனோஜ் மேலே முத்து தண்ணியை ஊற்றிட்டாரு அப்படிங்கிற கோவத்தில் மீனா கிட்ட காது கூசுற அளவுக்கு அசிங்கமாக விஜயா பேசியிருந்தாங்க. அது அதிகமாக விமர்சிக்கப்பட்டுட்டு வருது. ஆனால் சீரியலில் நடிப்பு வேற நெஜம் வேற அப்படிங்கிறதுக்கு ஏற்ப அனிலா பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. அதே போல தான் அனிலா மலையாள நடிகையாக இருந்தாலும் தமிழில் ஒரு சில சீரியல்களை நடிச்சுக்கிட்டு வராங்க. ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பான சின்ன தம்பி, பாவம் கணேசன் இந்த மாதிரியான சீரியல் மூலியமாக இவங்க பெரிய அளவில் அவருடைய பிரபலமாக தான் இருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்போ விஜய் டிவியில் டான்ஸ் நிகழ்ச்சியிலையுமே கலந்துக்கிட்ட அனிலா பலரையுமே வியக்க வச்சுருந்தாங்க. சீரியலில் மாமியாராக நடிச்சுக்கிட்டு இருக்கிற அனிலா நிஜத்தில் விஜய் டிவியில் டான்ஸ் நிகழ்ச்சியில் கதாநாயகிகளோட போட்டி போட்டு டான்ஸ் ஆடி பலரையுமே வியக்க வச்சுருந்தாங்க. தமிழில் மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு சீரியல்கள்லையுமே பிஸியாக நடிச்சிட்டு இருக்கிற அனிலா வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் கோவில் யானைக்கு 3 அடி நெட்டி பட்டம் செஞ்சுக்கிட்டு வராங்களாம். ஸோ அதை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலையும் அனிலா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு இப்போது அதிகமான பேர் அனிலாவுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ இவங்களுக்குள்ள இப்படி ஒரு திறமையா அப்படிங்கிற மாதிரியா இப்போது சிறகடிக்க ஆசை சீரியல் வில்லிய ஒரு வேற லெவல் ஹீரோயின் ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் வந்துட்டு அவங்கள வாழ்த்துறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, கோலாகலமாக நடக்க போகிற ஐஸ்வரி உமாபதியுடைய திருமணத்தோட ஒரு பத்திரிகை இத்தனாயிரமா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் வியந்து பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ 90களில் நம்ம பார்த்து ரசித்த பிரபலங்களினுடைய வாரிசுகள் பலர் இப்போ சினிமாவில் களமிறங்கிட்டு வராங்க. ஒரு சிலரோட வாரிசுகளுக்கு கோலாகலமாக திருமணம் நடந்துட்டு வருது.
அப்படி கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் நடிகர் அர்ஜுன் மகள் ஐஸ்வர்யாவுக்கும் தம்பி ராமையாவினுடைய மகன் உமாபதிக்கும் ரொம்பவே சிம்பிளான முறையில் நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. இவங்களுடைய திருமணம் வர ஜூன் மாதம் படு கோலாகலமாக நடக்க இருக்குது. திருமணத்துக்கான முதல் பத்திரிகை அர்ஜுன் அண்ட் தம்பிராமையா குடும்பத்தோட திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் அவர்களினுடைய வீட்டுக்கே போய் அழைப்புதல் கொடுத்துருக்குறாங்க. ஜூன் 10ஆம் தேதி கெருகம்பாக்கத்தில் பல ஏக்கர் பரப்பளவில் அர்ஜுன் வாங்கி வச்சிருக்கிற தோட்டத்தில் தான் ஐஸ்வர்யா அண்ட் உமாபதியினுடைய திருமணம் நடக்க இருக்குதான். திருமண பத்திரிகையை பாக்ஸ் போட்டு பிரத்யேகமாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு பத்திரிகையினுடைய விலை மட்டும் சுமார் 5000 இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் தான் இணையத்தையே பரபரப்பாக வச்சுட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.